திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளதோ திருவருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருளி செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை மெய்யருள் வியப்பு பதினாறாவது மந்திரம் தொடங்கி இருபதாவது மந்திரம் வரை. திருச்சிற்றம்பலம். தலையும் காலும் திரித்து நோக்கித் தரிக்கினேனையே தாங்கித் தெரிந்த தயவை நினைக்கில் உருக்கு தூணையே புலையும் கொலையும் தவிந்த நெறியில் புனிதர் மதிக்கவே புகுவித்தாயே என் வாய் துடிப்பத்தேத்தி துதிக்கவே எனக்கும் உனக்கும் தாயே எனக்கும் தயவு புரிந்த தருண தந்தையே தனியே நின்னை நினைக்க கிளர்வதெனது சிந்தையே நாயேன் என்னும் அனைத்தும் முடித்து கொடுத்த பண்பனே நான் செய்தவத்தால் எனக்கு கிடைத்த நல்ல நண்பனே எனக்கும் உனக்கும் ஏறா நிலையில் விரைந்து விரைந்திங்கென்னை ஏற்றியே இறங்காதிறங்கும் படிகள் முழுதும் எடுத்தாய் போற்றியே மாறா கருணை என் மேல் வைக்க வந்ததென்னையோ மதியிலே நின் அருட்கு செய்த தவம்தான் முன்னையோ எனக்கும் உனக்கும் இடமும் வளாவும் இதுவென்றறியாதிருந்த என்னையே எல்லாம் அறிவித்தருள் செய் கருணை என்னை என்னையே நடமும் நடுதி இடமும் எனக்கு நன்று காட்டியே நாயினேனை வளர்க்கின்றாய் நல்ல முதமூட்டியே எனக்கும் உனக்கும் விதுவும் கதிரும் இதுவென்றறியும் விளக்கம் இன்றியே விழித்து மயங்கினேன் பால் பெரிய கருணை ஒன்றியே அதுவும் அதுவும் இதுவெனக்குள் அறிய காட்டியே அடியனேனை வளர்க்கின்றாய் நல்ல முதமூட்டியே எனக்கும் உனக்கும். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.